ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
எம்ஜிஆர் கலைஞருக்கு எதிராக விமர்சனம் செய்தார், வெறுப்பு அரசியலை விதைத்தார், அல்லது திராவிட இயக்கத்துக்குள்ளே பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்வதற்கு காரணமாக இருந்தார். ஒரு பார்ப்பன பெண்மணியே ஒரு திராவிட இயக்கத்தின் தலைவராவதற்கு அவர் பாதை வகுத்து தந்தார் என்ற விமர்சனங்கள் ஒரு புறம் இருந்தாலும், ஒரு நன்மை வாய்த்தது என்னவென்றால் தேசிய கட்சிகள் இங்கே காலூன்ற முடியாமல் தடுக்க முடிந்தது.
எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும்.
திமுகவோட ஏஜென்ட்டாக ஒரு பயன்பெறுவது ரொம்ப தப்பு.
ரொம்ப வருத்தத்துக்குரியாகவும் அநாகரிகமான செயலாகவும் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனி தொகுதி ரெண்டு கூடுதலா கேட்கணுன்ற அந்த கேவலமான ஆசையில தான் இந்த மாதிரி கேவலமான கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிட்டு வர்றாரு.
முதலமைச்சர் கூட இல்லை, ஒரு எம்பி அந்த மாதிரி தான் இருக்காரு. இவர் யாரு பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரி பண்றாருன்னு தெரியல.
அரசியல் நாகரிகம் இல்லாத ஒரு செயல்.
சமூக நீதினு பேசுற திருமாவளவன் சார் எதுக்கு ஜாதியை பத்தி இப்ப இழுக்கிறாரு?
திமுகவுக்கு வாழ்வு கொடுத்ததே ஒரு நடிகர் எம்ஜிஆர் தான். இதை திரும்ப சொல்ல மறந்துட்டாரு.
அதாவது ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரை பத்தியும் பேசுறதுக்கு வந்து திருமாவளவனுக்கு வந்து எந்த ஒரு அருகதையும் கிடையாது. ஏனென்றால் திருமாவளவன் நடத்துவதே வந்து ஒரு ஜாதி கட்சி, கட்ட பஞ்சாயத்து. ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் விமர்சனம் பண்றதுக்கு ஏன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நீங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கவே இல்லையா? இப்போ வந்து இன்னைக்கு வந்து நீங்க திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால அந்த திமுகவோடைய அந்த போர்வையில நின்றுக்கிட்டு பேசுறீங்களா நீங்க? ஒரு கேள்வி. இன்னொன்னு, இதுக்கப்புறம் வந்து நீங்க அதிமுகவோட வந்து கூட்டணிக்கு போகவே மாட்டீங்களா? அப்படி போனீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து உங்களை வந்து என்ன சொல்றது, திருமாவளவன் கட்சியினால வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏதாவது கூட்டணி இல்லாம ஏதாவது ஒரு பொது தொகுதியில நின்று வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து அவர் வந்து ஒரு சரியான ஒரு திராணியான ஒரு ஆம்பளையா வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
முத திருமாவளவன் அவர்கள் வந்து முத சனாதனத்தை ஒழிப்போம் சனாதனத்தை ஒழிப்போம்னாரு. அவர் எதுல கரெக்டா இருக்காரு? இப்போ வந்து அவரே வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஜாதி, அது வந்து சமூக நீதி அப்படின்னு வச்சு ஜாதி பார்க்க மாட்டேன், சமூக நீதி தான் பார்ப்பேன் அப்படின்னாரு. நல்ல விஷயம், அவர் நல்லபடியா கொண்டாந்தாரு. ஆனா இப்பொழுது பாப்பனரை பத்தி பேசுறாரு. பாப்பனர் வந்தா நமக்கு என்ன, வராட்டினா நமக்கு என்ன? அவங்க ஒரு ஜாதி, அவங்க உள்ள வந்து வேலை பார்க்கணும். அப்ப இவரு உள்ள வர, இவரு மட்டும்தான் உள்ள வந்து வேலை பார்க்கணுமா? இப்ப இவரு வந்து ஜாதி பிரச்சனை இழுக்கிற மாதிரி இல்ல பேசுறாரு. பார்ப்பனரை கொண்டாந்தாங்க கொண்டாந்தாங்கன்னா அப்ப அவங்கள ஜாதியாவே நினைக்கிறது இல்லையா? சமூக நீதினு பேசுற திருமாவளவன் சார் எதுக்கு ஜாதியை பத்தி இப்ப இழுக்கிறாரு? அது இழுக்க கூடாதுல்ல. சனாதன முத பாயிண்டே சனாதனத்தை ஒழிப்பே ஒழிப்பேன்னு மேடையில பேசினாரு. இப்ப ரெண்டாவது ஜாதி பிரச்சனையை கையில இழுத்துருக்காரு. இதுதான் உண்மை.
சென்னையில ஒரு கூட்டத்துல விடுதலை சிறுத்தைகளுடைய நிறுவனர் திருமாவளவன் அவர்கள் வந்து மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜி எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் மற்றொரு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் பற்றியும் ஒரு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கருத்து இப்போ நான் நிறைய பேருக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் நடிகரும் நடிகராக இருந்ததுனால தான் தமிழ்நாட்டில் வந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காரு. இவர் வந்து தவறுதலாக தலைவர்களை பற்றியோ அல்லது சமூக இயக்க தலைவர்களை பற்றி தப்பா பேசுறது திருமாவளவனுக்கு ஒன்றும் புதிதான விஷயம் இல்லை. அது தொடர்ச்சியாக அவர் சர்ச்சைக்குரிய தலைவராக தான் தேசிய அளவில் அறியப்பட்டு வருகிறார். திமுகவினுடைய தலைவர் கரு கருணாநிதி அவர்களை புகழ வேண்டும் என்பதற்காக ஒப்பீட்டு அடிப்படையில் எம்ஜிஆரை சொல்லியிருக்காரு. நம்ம அந்த செய்தியை பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. ஒரு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு தலைவர்கள் மூலமாக மக்களிடையே பரப்பப்பட்டாலும் கூட இந்த தமிழக மக்கள் திமுகவை சீண்டவே இல்லை. எம்ஜி ராமச்சந்திரன் என்ற ஒரு மாபெரும் நடிகர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ண வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கை நீட்டி வாக்கு கேட்ட அந்த தேர்தலில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது. அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானார். இது வரலாற்று உண்மை. திமுகவுக்கு வாழ்வு கொடுத்ததே ஒரு நடிகர் எம்ஜிஆர் தான். இதை திரும்ப சொல்ல மறந்துட்டாரு, தவிர்த்துட்டாரு, எப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா வர்றாங்க. ஜெயலலிதா வந்தோன்னா பார்ப்பனியம் கூடவே வந்துருது. பார்ப்பனியம்னா என்னன்ற அந்த டெபனிஷனை இவங்க ஆளாளுக்கு குழப்புறாங்க. மேல் ஜாதிங்கிறாங்க, இல்ல அவங்களுக்குள்ளே பிரிவு இருக்குங்கிறாங்க, பார்ப்பனர் வந்து மற்ற மக்களை தீண்ட மாட்டாங்கன்றாங்க. ஜெயலலிதா என்கின்ற ஒரு பார்ப்பன பெண், அவங்க வசதிக்கே விட்டுருவோம், ஒரு பார்ப்பன பெண் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் உன்னதமான பொறுப்பான சபாநாயகர் பொறுப்பு ஒரு அடிப்படையில ஒரு அருந்ததியருக்கு கொடுத்து எத்தனையோ உயர்ந்த ஜாதி தலைவர்கள் எல்லாமே அவருக்கு வணக்கம் வச்சுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கியது ஜெயலலிதா இந்தியாவிலேயே. அப்படிப்பட்ட சமூக நீதி சிந்தனையோடு செயல்பட்டு இந்த தமிழகத்தை வளப்படுத்த உழைத்த தலைவர்களை கேவலம் ஜாதியை சொல்லி அசிங்கப்படுத்துகிறது திருமாவளவன் வந்து உண்மையிலுமே வன்மையா கண்டிக்கணும். அவருடைய நோக்கம் என்னன்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கிட்ட எப்படியாவது ஒரு ரெண்டு தனி தொகுதி ரெண்டு கூடுதலா கேட்கணுன்ற அந்த கேவலமான ஆசையில தான் இந்த மாதிரி கேவலமான கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிட்டு வர்றாரு அப்படிங்கிறதான் நாம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களும் அவர்களையும் முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா டாக்டர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களையும் திருமாவளவன் வந்து ஜாதி ரீதியாக பேசியது மிகவும் தவறு. அதே போன்று அவர்கள் ஒரு நடிகர் என்று கூறியது மிகவும் வருந்தத்தக்க செயல். அவர்கள் வந்து ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள். திருமாவளவன் பேசியது முழுக்க முழுக்க ஒரு தவறான கருத்து. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
கூட கூட்டணி வைக்கும்போது மட்டும் சந்தோஷமாக இருக்குது, நல்லா தான் இருக்கா? அப்போ தெரியாது அவங்க வந்து சினிமா நடிகை போனாங்க வந்தவங்கன்ட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி பேசினா எப்படி சார்? இப்போ வந்து நல்லது எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காங்க. அப்போ கூட்டணி இருக்கும்போது மட்டும் தெரியலீங்களா நல்லது செஞ்சாங்கன்னு? ஆடு கொடுத்துருக்காங்க, மாடு கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் வீடு கொடுத்துருக்காங்க, இல்லாத பட்டவங்க நிறைய நல்லது செஞ்சுருக்காங்க. அப்போல்லாம் அவங்கள பற்றி உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்கள் எப்படி வந்து கலைஞரை மட்டும் நீங்கள் வசதியாக பேசலாம்? அப்போ இவங்க அம்மா எவ்வளோ நல்லா செஞ்சுருக்காங்களே, பேசவே கூடாது சார். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மாதிரி பேச தப்பு சார். நீங்கள் ஏன் சார் நீங்கள் மாதிரிலாம் பேசுகிறீங்க?
தப்பு சார் நீங்கள் பேசுறது.
இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றி வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விமர்சனம் வச்சிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது சரியா தப்பான்னு நினைக்கிறீங்களா?
அவர் பேசின கருத்து வந்து தப்பு சார். எம்ஜிஆர் வந்து எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. அவரை பற்றி பேசுறது இவருக்கு தகுதியே இல்லை. அவர் ஏஜுக்கு இவரெலாம் இப்போ வந்தவங்க. முதலமைச்சர் கூட இல்லை, ஒரு எம்பி அந்த மாதிரி தான் இருக்கார். அவர் நாட்டை ஆண்டவர். அவர் பண்ண நல்ல திட்டங்களை கூட இவர் இருக்கிற அதெல்லாம் தெரியாது. ஆனால் இவர் அவர் அவரை பற்றி பேசுறது இவருக்கு கொஞ்சம் தகுதியே இல்லை. இவர் ஏன் அந்த மாதிரி பேசுகிறாருன்னு தெரில. இவர் யார் பேச்சு இவர் யார் பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரியல. என்னதான் ஆளுங்கட்சி இதில் ஆளுங்கட்சியில் கூட்டணி வச்சிருந்தாலும் இவர் பேசுறது தப்பு. இருந்தாலும் அவங்க வந்து.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகள் thol thirumavalavan வந்து ஒரு மீட்டிங்ல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றியும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றியும் ஒரு தவறுதலான புரிதலோட ஒரு வார்த்தையில சொல்லியிருக்கிறாரு. அவர் எதுக்காக சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் வந்து இப்போ வந்து திமுக கூட்டணியில அங்க வகிச்சிருக்கிறாரு. அந்த திமுக கூட்டணியில அங்க வகிக்கிறதால ஸ்டாலினை திருப்திப்படுத்துறதுக்காகவும் திமுக கட்சியை திருப்திப்படுத்துறதுக்காகவும், அதாவது திராவிட கொள்கைக்கு ஆதரவான கட்சி, தமிழக மக்களுக்கான ஆதரவான கட்சி திமுக தான், அண்ணா திமுக வந்து திராவிடத்துக்கு எதிரான கட்சின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. முழுக்க முழுக்க ஒரு பொய்யான விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில விதைச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு. அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சின்றது அவருடைய சமுதாயத்திற்காக ஒரு கட்சி நடத்துறாரு. அந்த சமுதாய மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு தலைவர் ஒரு கூட்டணியில இருக்கிறதுக்காக ஸ்டாலினை புகழ்ந்து பேசுவதற்காகவே அந்த இயக்கத்தை நடத்துவது மிக மிக தவறான விஷயம். சாப்பிட வர மாட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னதுக்காக உணவுத்துறை அமைச்சரா போட்டு அவங்கள அழகு பார்த்தாங்க. அது மாதிரி எல்லாரும் உங்களை கையெடுத்து கும்பிடணும், நான் கூட உங்களை கையெடுத்து கும்பிடுற இடத்துல உங்களை நான் வச்சு பாக்குறேன்னு சொல்லி சபாநாயகரா வச்சு அவங்கள வச்சு அழகு பார்த்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு தலைவியை பத்தி இவரு தவறுதலா வந்து பேசுறாரு. பாப்பனை அரசியல் என்று ஒரு தவறுதலான ஒரு நோக்கத்தை எடுத்து கொண்டாடுறாரு. என்ன பாப்பனை அரசியல்? நீங்க வந்து திராவிடத்துக்கு எதிராக ஒரு அரசியல் சித்தாந்தத்தை கொண்டாந்து பாப்பனை அரசியல் வந்து எதிர்த்து பேசுறீங்க. அண்ணா திமுக வந்து ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கத்தை வந்து ரெண்டு தலைவர்கள் மாபெரும் இயக்கத்தை கட்டி காத்தாங்க. இன்னைக்கு அம்மாவும் எம்ஜிஆரும் இல்ல, அதனால இவர் வந்து திமுக கூட உண்டிக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. இவரும் வந்து அண்ணா அம்மா கூட கூட்டணி வச்சவர் தான், இவரும் அம்மா அருகில் அமர்ந்து உட்கார்ந்தவர் தான், அம்மா மூலியமா பதவி பெற்றவர் தான், இவரும் அம்மாவை பாராட்டி பேசுறவர் தான். அதை கூட சமீபத்துல இப்ப வந்து நான் அம்மாவை பத்தி பேசலன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனாலும் இருந்தாலும் இவர் வந்து இவரோட சமுதாய மக்களுக்காக தான் போராட வேண்டுமானாச்சு. திமுகவோட ஏஜென்ட்டாக ஒரு பயன்படுத்து பயன்படுத்துறது ரொம்ப தப்பு. இவர் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யட்டும், கேட்டு வாங்கட்டும், பொது தொகுதியை வாங்கி தேர்தலை நிக்க வைங்க, அவங்க சமுதாய மக்களை மேல கொண்டு வாங்க, எல்லாருமே வாழ்த்துவாங்க. அதுக்காக ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து குறை சொன்னாதான் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஓட்டு பெறுன்றதுக்காக ஓட்டு அரசியல் செய்வது ரொம்ப ரொம்ப தப்பு.
அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது, அநாகரிகமானது அவர் பேசியிருக்கிறது. அவரை யாரை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக இப்படி பேசியிருக்காருன்றது தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு முதல்வர் ஸ்டாலினை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து மரியாதைக்குரிய திருமா தோல் thol thirumavalavan பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவியும் சரி, இன்னைய வரைக்கும் மன மக்களுடைய மனதுல நிலைச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வந்து நிறைய சமூக மக்களுக்காக தன்னுடைய ஜாதி மதம் பாகுபாடு இல்லாம கொண்டு வந்ததால தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து புரட்சி தலைவியும் புரட்சி தலைவியும் பாராட்டி பேசுறாங்க. ஆனா இப்படி வந்து தொல் திருமாவளவன் வந்து சொல்றது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியாகவும் அநாகரிகமான செயலாகவும் இருக்குது, கண்டிக்கத்தக்கதாகவும் நான் சொல்றேன்.
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அண்ணன் தோல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை மரியாதைக்காண்டி நிறைய விஷயங்கள் போராடி இருக்காரு. மக்கள் நலனுக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் பேசின சர்ச்சைகள் பார்த்தீங்கன்னா மறைந்த தலைவர்கள் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் ஆகட்டும், அவங்கள பற்றி கொஞ்சம் சர்ச்சை வார்த்தைகள் பேசியிருக்காரு. அது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. நடைபெற உள்ள அந்த ச சட்டமன்ற எலெக்ஷனுக்காண்டி இந்த வார்த்தைகள் இப்போ பேசணும்னு அவசியம் இல்லை. என்னமோ அதுக்காண்டி தான் பேசுன மாதிரி இருக்கு. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. அப்படி நினச்சிருந்தா ஜெயலலிதா அம்மா வந்து நம்ம சபாநாயகர் தனபால் அண்ணனை தான் அவர் முதலமைச்சரே நின்று நம்ம அனைத்து அமைச்சருமே கும்பிட்ற மாதிரி நிலைமையில அவங்கள ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சுருக்காங்க. அப்போ அந்த சிந்தனை இருந்திருந்தா இந்த அளவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் உடச்சி எரிஞ்சவங்க தான் ஜெயலலிதா அம்மா. அவங்க அந்த அளவு அவங்க பண்ணியிருக்காங்கன்னா இவர் அதை அரசியல் பண்ணுறக்காண்டி இது பண்ணலாம் கூட இருக்கலாம்.
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் பேசினதை நாங்களும் கேட்டோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் எவ்வளவு பெரிய தலைவர்கள் இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க கிட்ட வந்து அவங்கள தப்பா பேசி ஒரு ஓட்டு வாங்குறதுக்காக இவ்வளவு கொச்சையான ஒரு செயல் செய்யறது ரொம்பவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அவங்க எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் அவருக்கு தெரியுமா? அப்பெல்லாம் அவர் கட்சியில சேர்ந்திருக்க கூட மாட்டார், கட்சின்னு ஒரு விஷயத்துல கூட இருந்திருக்க மாட்டாரு. இது ரொம்பவும் கண்டிக்கத்தக்க ஒரு செயல். அவர் கண்டிப்பா இதுக்காக எல்லார் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும். இதுதான் எல்லாரோட ஒரு முன்னிலையா இருக்கு. ஏன்னா அவர் பேசின ஒரு சில வார்த்தைகள் வந்து ரொம்பவும் கொச்சைத்தனமா, ரொம்ப ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாத ஒரு செயல். அதனால இது அவர் எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும். இதுதான் எங்க எல்லாரோட ஒரு இது.
thirumavalavan அவர்கள் வந்து புரட்சித் தலைவர் அம்மாவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் பேசுறதுக்கு அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவர் வந்து கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு ஸ்டாலின் சொல்கிற கேட்டுக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுறாரு.
இன்னைக்கு நாங்கள் ஒரு நியூஸ் பார்த்தோம். நாங்கள் திருமானே இப்படி சொன்னது எங்களுக்கு வருத்த விஷயமா தான் இருக்கு. இது எந்த விதத்தில் நியாயம்னு எங்களுக்கு தெரியல. இதை வந்து முறியடிக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் நாங்கள் சொல்றோம். அம்மா வந்து ரெண்டு தடவை சிறை போயிருக்காங்க. அப்போ வந்து இடைக்கால சிஎம்மா அவங்க சமுதாயத்தில் யாரை வேணா நிப்பாட்டியிருக்கலாம். ஆனால் அப்படி யாரும் நிப்பாட்டலை. உங்களுக்கே தெரியும் யாரை நிப்பாட்டுங்க. அவங்க அவங்களாம் முழுக்க முழுக்க வந்து அவங்க சமுதாயமே கிடையாது. இப்போ அவங்க சுற்றி இருக்கவங்க யாருமே சமுதாயத்தை பேஸ் பண்ணி ஆள்லாம் கூட வச்சிருக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்கள எப்படி சொன்னாங்கன்றது எங்களுக்கு மனசு வருத்தமாக தான் இருக்கு.
அவர் மக்களுக்காண்டி மிகப்பெரிய த தியாகத்தையும் செஞ்சிருக்காரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள்லாம் மிகப்பெரிய தியாகிகள். மறைந்தவங்க மொத்த முதல் சொல்லணும்னா இறந்தவங்க ஒரு தெய்வத்துக்கு சமமானவங்க. அவங்கள வந்து ஜாதி அடிப்படையில் இப்படி சொல்லி மிகப்பெரிய ஜாதியை இது பண்ணி மிகப்பெரிய அசிங்கமாக கேவலமாக பேசுறது திருமாவளவனுக்கு மிகப்பெரிய கண்டிக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.